Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VJ Kalyani. இன்னைக்கு நம்ம எங்கிட்ட இருக்கோம் அப்படின்னா Madurai யில தாங்க இருக்கோம். Madurai யிலோட எல்லாருக்குமே ஞாபகம் வருது இங்க இருக்கக்கூடிய Meenakshi Amman temple. But Meenakshi Amman temple மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான சிறப்பம்சங்கள் இருக்கு. Madurai யினுடைய பெருமை அப்படின்னு சொன்னா பழகுற மக்கள்ல ஆரம்பிச்சு ஜிகர்தண்டா வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். இதுல Madurai யுடைய மற்றொரு மகுடமா இப்ப chennai silks இன்னும் பிரம்மாண்டமாக திறந்திருக்காங்க. அண்ட் இங்க இருக்கக்கூடிய சில்க் செக்ஷன்ல நம்மளுடைய மீனாட்சி அம்மன் அருளால நெசவு செய்யப்பட்ட லட்சத்துக்கும் மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. சோ அதெல்லாம் பாக்குறதுக்காக நான் ரொம்பவே ஆவலாக இருக்கேன். சோ வாங்க பார்க்கலாம். இப்ப நம்ம சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றதுக்காக எலிட் செக்ஷன்ல தான் இருக்கோம். சென்னை சில்க்ஸ்னுடைய ஓன் வீவ்னு சொல்லக்கூடிய விவாஹா கலெக்ஷன்ஸ் இது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இதுலயுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். பொதுவாக வெட்டிங்க்கு எல்லாருமே பட்டு புடவை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பட் சென்னை சில்க்ஸ்ல சில்க் த்ரெட்லயே வந்து ஆர்கன்ஸா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. அண்ட் அதுதான் இந்த சாரியும் கூட ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க பாக்குறதுக்கே. அண்ட் அஃப்கோர்ஸ் பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு எலிட் ஃபிளேவர்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். போடும்போதே பயங்கர ராயலான ஒரு மெஜஸ்டிக்கான ஒரு லுக் கொடுக்கும் அப்படிங்கறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். So for the first ever time ஒரு சில்க் த்ரெட்ல வந்து ஆர்கன்ஸா டைப் ட்ரை பண்ணிருக்காங்க. பொதுவாக வெட்டிங் அப்படின்னு சொல்லும்போது பட்டு புடவை மட்டும் எடுக்கணும்னு கண்டிப்பாக ஆசைப்பட மாட்டாங்க. கொஞ்சம் ஃபேன்சி சாரீஸும் எடுக்கணும் அண்ட் கொஞ்சம் அந்த மாதிரி டைப்ஸும் ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த வரிசையில ஒரு மூணு வெரைட்டிஸ் நான் காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் டேர்னிங் பார்டர்னு சொல்லக்கூடிய இந்த saree and yellow is my all time favourite. So இது பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இந்த டிசைன் மட்டும் கிடையாது, I think இந்த பார்டர் ஃபினிஷிங்குமே ரொம்ப அழகாக இருக்கு. அண்ட் இவங்க சொல்ற மாதிரி இந்த டேர்னிங் பார்டர் இன்னும் அழகேத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்து நான் காமிக்கக்கூடிய ஒரு பீஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணிருக்காங்க, எக்ஸ்க்ளூசிவா காமிக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். So this is that. So இது ஆன்டிக் ஷைலி ஜரி த்ரெட்ல பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க நிஜமா. இது வேர் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கறது என்னால இப்பவே பார்க்க முடியுது. ஸோ இது வந்து இக்கத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு saree. And இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் உள்ள பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் நிறைய ஃபிளேவர்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ வெளில இருந்து பார்க்கும்போது இது ரெண்டு கலர் தான் இருக்குன்னு நினைப்பீங்க. பட் உள்ள இன்னொரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் ஆக இந்த கலர் கூட இருக்கு. So which makes it even more nicer.
ஸோ இது விவாஹா வெட்டிங் சாரி. இந்த காம்பினேஷன் பத்தி தான் கண்டிப்பாக சொல்லணும். பொதுவாக வெட்டிங்க்கு வந்து எல்லாருமே red, pink, yellow, blue, green இந்த மாதிரி எடுப்பாங்க. பட் இந்த டபுள் ஷேடர் இந்த காம்பினேஷன் வந்து is very very rare. And இது அழகாவும் இருக்கு. இந்த கோல்டு பார்டர்ல இந்த வைலட் கலர் அப்படியே தூக்கி காமிக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுல ஒர்க் கூட பாருங்க, எவ்வளவு இன்ட்ரிகேட்டா இருக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. அண்ட் இந்த பார்டர் கூட ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வெரைட்டியும் கூட. இதை பத்தி கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேசினேட் பண்ணுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ நான் காமிக்கக்கூடியது உப்படா ஃபினிஷிங்னு சொல்லக்கூடிய இந்த சாரீ தான். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் ஒன்று சூஸ் பண்ணிருக்கேன். ஸோ இந்த உப்படா ஃபினிஷிங்னா என்ன நீங்க கேட்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சொல்றதுக்கு முன்னாடி நான் காமிச்சிடுறேன். ஸோ இது front side of the saree. அப்படியே திருப்புனா இங்க எந்த ஒர்க்குமே தெரியாது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த டிஃபரன்ஸுமே இல்லாம இருக்கிறதா உப்படா ஃபினிஷிங்னு சொன்னாங்க. ஸோ யூஸ்வலா சாரியில பார்க்கும்போது ஃப்ரண்ட் நல்லா சூப்பராக இருக்கும், பின்னாடி அந்த த்ரெட் ஒர்க் இருக்கும். அண்ட் அதுக்காக ஃபால்ஸ் தைக்கணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரே மாதிரியா இருக்கும், எந்த டிஃபரன்ஸுமே இல்லாம. அண்ட் அதுதான் உப்படா ஃபினிஷிங்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ட் டு the point ஆக இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் வேர் பண்றதுக்கு அண்ட் கம்ஃபர்டபுளா இருக்கும், குவாலிட்டேட்டிவா இருக்கும். So that's why I think இதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க நான் நம்புறேன். ஏன்னா எனக்கும் அதனால தான் இது பிடிச்சது. ஸோ இப்போ நம்ம விவாகால இன்னொன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் பார்க்க போறோம். பிளேச்சர் சில்க் அப்படின்னு சொல்றாங்க. So this is that. The பிளேச்சர் silk பொறுத்தளவுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது அது கேட்டக்கப்புறம். ஏன்னா எனக்கு பொதுவாக ப்ளீட்ஸ் வைக்கிறதோட இந்த மாதிரி சிங்கிள் ப்ளீட்ல ஃப்ளோட்டிங்ல விடுறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஆப்டான ஒரு சாரீ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிளேச்சர் சில்க்ல அதுதான் ஸ்பெஷாலிட்டியும் கூட. ஸோ நீங்க வந்து நிறைய ஃப்ளோயியா ஃப்ளோட்டிங்ல விடணும், சிங்கிள் ப்ளீட்டை வந்து ப்ரிஃபர் பண்றீங்க அப்படின்னா இது வந்து உங்களுடைய பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். So this is also very nice. So Madurai யில மற்றொரு பெருமையா இருக்கக்கூடிய நம்மளுடைய சென்னை சில்க்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு நடுவுல இப்போ நம்மளுடைய general manager of Chennai Silks Venkat Durairaj அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நம்மளுடைய Madurai க்கு இன்னொரு அடிஷ்னல் ஃபிளேவராக chennai silks இன்னும் பிரம்மாண்டமாக திறந்திருக்கீங்க. So I really wanted to ask you, இவ்வளவு பிரம்மாண்டமாக திறந்ததுக்கான ஒரு மிக முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும்?
இது இது எங்களோட எம்டியோட ஒரு விஷனு. அதாவது இப்போ ஒரு மே மேரேஜ் பர்ச்சேஸ் போகணும், ஒரு திருமணத்துக்கு ஒரு ஜவுளி எடுக்க போகணும்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல என்டையர் ஃபேமிலியில மினிமம் பத்து டு பதினஞ்சு பேரை கூட்டிட்டு போக வேண்டி இருக்குது. அதுல போய் எடுக்கும்போது பெண்ணுக்கு ஒரு இடத்துல இருக்கும், பட்டு சாரி ஒரு இடத்துல இருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு தேவையான லெஹங்கா ஒரு பக்கம் போய் எடுக்கணும். அந்த பொண்ணுக்கு ஒரு கவுன் எடுக்கணும்னா அது ஒரு ஃப்ளோர்ல போய் எடுக்க வேண்டியிருக்கும். பின்னாடி மாப்பிள்ளைக்கு வருவாங்க, தோத்தி செட் எடுக்கணும் சில்க்லன்னா அது ஒரு ஃப்ளோர்ல எடுப்பாங்க. அப்புறம் கோட் சூட் எடுக்கணும், அது ஒரு பக்கம் போவாங்க. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் இப்படி தான் இருக்கு. இப்போ என்னன்னா ஒரு ஒருத்தர் பல விதமான நெருக்கடி சூழல்ல இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து அது எல்லாரும் லீவை போட்டு வந்து ஸ்பெண்ட் பண்ணி இது பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது அவங்களோட டைமுங்கிறது எக்ஸ்பென்ஷனா போயிட்டு இருக்கு. ரெண்டாவது அவங்களோட எல்லாரும் ஒரே நேரத்துல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய திருப்திங்கிறது இன்னைக்கு இல்லாம இருக்கு. இதை ஏன் நம்ம ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எங்க எம்டி ஒரு டிசைட் பண்ணாரு. அதனுடைய நோக்கமாக தான், அதனுடைய விளைவாக தான் இப்போ Madurai யில வந்து இது ஒரு மாற்றமா இருக்கட்டும், மக்களுக்கு அது ஒரு பெனிஃபிட்டான முறையில் இருக்கணுங்கிறத என்டையரா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மேரேஜ் ஜவுளி எடுக்கணும் அப்படின்னாங்கன்னா ஒரு திருமணத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அதை அத்தனை கலெக்ஷனும் அத்தனை ரேஞ்சும் இந்த ஒரே தளத்துல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த ஃப்ளோர்ல கொடுக்கும்போது அவங்களோட திருப்திங்கிறது பார்ட்டும் அதிகமாக இருக்கு, செலெக்ஷன் டைமும் குறைவா இருக்குது. இது மிகவும் அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷன் உருவாக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனா இருக்கிறதுனால எங்க எம்டியோட தாட்டை நாங்கள் ஒரு லைவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
Beautiful sir. And அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். நாங்களும் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பத்தி சொல்லுங்க அண்ட் மக்கள் அதை கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் பத்தியும் சொல்லுங்க.
இப்போ ஐயாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். பட் எங்ககிட்ட தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது எக்கனாமிக்கல் பிட் ஆவரேஜ் ஒரு மக்கள்ல இருந்து பெரிய கோடீஸ்வரங்கிற வரைக்கும் நம்ம கடையில் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் நான் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு வந்து டபுள் ஒர்த்தான ப்ராடக்ட் நாங்கள் கொடுக்குறோம். அதே சேம் டைம்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு சாரி வாங்க ஒரு கஸ்டமர் வர்றாங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாயை விட அவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒர்த்தான ப்ராடக்ட்டை நாங்கள் லான்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனோட சிறப்பு எப்படின்னா மேக்சிமம் எங்களோட ஓன் வீவர்ஸ் எங்களோட சொந்த தறியில நெசவு பண்ணக்கூடிய வெட்டிங் கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் தான் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். இது அதிகபட்சம் மார்க்கெட்ல போகும்பொழுது இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்கிறது முதல்ல வாய்ப்பு லெஸ்ஸாக குறைவா இருக்குது. அதையும் தாண்டி அந்த லேபர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு தரமான நெசவு கொடுப்பாங்களாங்கிறது கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டே டு டேல புது புது கலெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே,
அதுக்கான காரணம் வந்து எங்களுக்கு ஓன் லூம்ஸ் இருக்குது, ஓன் டிசைனர்ஸ் இருக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் வந்து யான்லேயே வந்து என்னென்ன மாதிரி யான் கொடுக்கணும், எந்த கலர் கொடுக்கணும், எந்த மாதிரி ஜரிகை கொடுக்கணுங்கிறத பேசிக்கலாக நாங்கள் கொடுக்கறதுனால தான் அந்த ரேஞ்சுக்கு எக்கனாமிக்கான ரேஞ்சில் ஒரு தரமான பொருளை வந்து கஸ்டமருக்கு போய் சேர்ற மாதிரி சூழ்நிலையை நான் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அந்த பெனிஃபிட்டை வந்து இன்னைக்கு கஸ்டமர் என்ஜாய் பண்றாங்கன்னு தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம், அதை நினைக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much. It's really nice talking to you.
Thank you,
நிறைய இன்சைட்ஃபுல்லாக இருந்தது இந்த கான்வர்சேஷன். அண்ட் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக நாங்களுமே காத்துட்டு இருக்கோம்.
thank you,
மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you.
thank you, நன்றி.
ஸோ நம்மளுடைய சென்னை சில்க்ஸினுடைய விவாகா கலெக்ஷன்ஸ்ல இப்போ லக்ஸுரி செக்ஷன்ல இருக்கும். ஸோ இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் காமிச்சாங்க. அதுலேருந்து செலக்டிவாக உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போறேன். ஸோ இந்த சாரீ பார்த்துக்கோங்க. Is is so heavy to carry. Silver ஜரின்னு சொல்றாங்க, அதாவது பியோர் ஜரியால பண்ணப்பட்டது. இது விவாகா செக்ஷன் இந்த லக்ஸுரி இதுல இருக்கக்கூடிய வைர ஊசி டைமண்ட் செக் சாரீ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ட்ரெடிஷ்னல் சாரீ. பொதுவாக சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ரெட் கலர் மேலே ஒரு பெரிய கிரேஸ் இருக்கும், எனக்கும் கூட. ஸோ அதனால தான் இந்த ரெட் கலரை நான் சூஸ் பண்ணேன். இது ஒரு ப்ராப்பர் ட்ரெடிஷ்னல் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ அப்படின்னே சொல்லலாம். அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வைர ஊசி டைமண்ட் செக்ஸ் இருக்கக்கூடிய சாரீ. அண்ட் இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர் இருக்கு. பட் இது செல்ஃப் சாரீங்கிறதுல ஒரே கலர்ல இருக்கு. பட் இருந்தாலுமே கீழே வந்து ஒரு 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 சின்ன ஒரு மினிமலிஸ்டிக் லைன்ல வந்து கிரீன் கலரும் ஆட் பண்ணிருக்காங்க, which is like ஒரு ஆடட் ஃபிளேவராக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னுடைய மோஸ்ட் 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 ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு கலருமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் அதை தாண்டி இன்னொரு ஃபேசினேட்டிங்கான ஒரு எலிமெண்ட் இருக்கு. என்னன்னா, இது வரைக்கும் நம்ம லினன்ல வந்து நிறைய ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். பட் முதல் முறையாக சென்னை சில்க்ஸ்ல லினன்ல சாரி ரேஞ்ச் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அண்ட் இது வந்து முழுக்க முழுக்க லினன்ல பண்ணிருக்காங்க. அண்ட் இது வந்து ஹேண்ட்லூமும் கூட. அது இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கு. இந்த கலர்ஸ் பாருங்க, இந்த ரெண்டு கலரும் எவ்வளவு அழகாக இருக்கு பாக்குறதுக்குன்னு. ஸோ பொதுவாக இந்த வெட்டிங்க்கு பர்ச்சேஸ் பண்றவங்க வெறும் ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காக இந்த ப்ராப்பர் அந்த ஸ்டீரியோடிபிக்கலான விவாக பட்டுகள் மட்டும் எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் கொஞ்சம் ஃபேன்சியாக எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கான ஒரு ரேஞ்ச் தான் இப்போ நான் காமிக்க போறேன். ஸோ இது வந்து மல்டி கலர் செக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ, ஒரு ப்ராப்பர் ஃபேன்சி சாரீ அப்படின்னே சொல்லலாம். பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாரீ. ஸோ அக்கேஷ்னலி நம்ம வந்து கொஞ்சம் யூனிக்காக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் வந்து தாராளமாக நீங்க சூஸ் பண்ணலாம். அண்ட் இதுல வந்து மல்டிபிள் கலர்ஸ் இருக்கு அண்ட் செக் வெரைட்டிலையும் இருக்கு. அண்ட் இதுல டிசைன்ஸும் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ இது பாருங்க, அழகாக இருக்கு. ஸோ இப்போ நான் காமிக்கக்கூடியது முகூர்த்தம்க்கான ஒரு சாரீ நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டா அதுக்கான வெரைட்டிஸ் காமிக்க போறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட். ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. பார்டர் நல்லா பெருசாக இருக்கு. ஸோ பார்டர் பாருங்க, நல்லா திக்காக இருக்கு. அட் the same time இதுலயும் செக்ஸ் இருக்கு அண்ட் உள்ளேயும் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இந்த கலர் மட்டும் இல்லைங்க, இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. And I think it's also customisable நினைக்கிறேன். ஸோ இதுல இன்னொரு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லாமே ஹேண்ட்லூம்னு சொல்றாங்க அண்ட் பியோர் ஜரியும் கூட. ஸோ இதோடைய ரீசேல் வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எனக்கு இன்னும் இன்னும் ஆசையா இருக்கு இந்த மாதிரி சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணோன்னு. ஸோ இந்த கான்ட்ராஸ்ட்லேயே நான் இன்னொரு கலர் கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன். யூஸ்வலா வந்து டார்க் கலர்ஸ் டுகெதர் வந்து மிக்ஸ் பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். பட் அது பியூட்டிஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சாரீ ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இதுல பாத்தீங்கன்னா ரெட் வந்து ஒரு பிரைட்டான கலர், அதே மாதிரி இந்த வைலட்டும் ஒரு பிரைட்டான கலர். பட் இருந்தாலுமே இது ரெண்டும் ஒரு காம்போவா போடும்போது எவ்வளவு அழகாக இருக்கு பாருங்க. அண்ட் இதுவுமே பியூர் ஜரி அண்ட் கான்ட்ராஸ்ட் முகூர்த்தம் சாரி. ஸோ இப்போ வரைக்குமே முகூர்த்தம்ல கான்ட்ராஸ்ட் பார்த்தோம். இப்போ வந்து செல்ஃப் பார்க்க போறோம், which means border and உள்ள இருக்கக்கூடிய கலர் வந்து ஒரே கலர் இருக்க போது. பட் இருந்தாலுமே அது எவ்வளவு அழகாக கியூரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் காமிக்கிறேன். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா பார்டர் ஓரளவுக்கு திக்காக இருக்கு அண்ட் உள்ளயுமே டிசைன்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரிகேட்டாக ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல கொஞ்சம் மைன்யூட்டாக டார்க் ப்ளூ யூஸ் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலுமே அது டாமினேட் பண்ணாத அளவுக்கு இந்த அதர் கலர் யூஸ் பண்ணிருக்காங்க, which is also very pretty. முகூர்த்தம்க்கு purchase பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருடைய கலர் பேலட் ப்ரிஃபரன்ஸ்ல வந்து இப்போ நான் காமிக்கக்கூடிய சாரியினுடைய கலர் கண்டிப்பாக இருக்கும். So this is it. But இதுலயும் வந்து அடிஷ்னலாக ஒரு யூஎஸ்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது ஸ்கர்ட் பார்டர் வச்சிருக்கக்கூடியது. ஸோ நார்மல் பார்டர்ஸை தாண்டி இதுலயும் யூனிக்காக ஒரு விஷயம் வந்து வச்சிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு எலிமெண்ட் அவங்க ஆட் பண்ணி அது தனியா பொசிஷன் பண்ணும்போது. ஸோ இது ஸ்கர்ட் பார்டர்னு சொல்றாங்க, which means பார்டர்ல ஒரு வெரைட்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் as usual உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர், முகூர்த்தம்க்கு எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு கலர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்து நான் காமிக்கக்கூடியது காஷ்மீரி ஒர்க் இருக்கக்கூடிய இந்த saree. So gold and silver zari use பண்ணிருக்காங்க.
இந்த கலரே வந்து ஒரு ஒரு ராயல் ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய ஒரு கலருங்க. அதுல கிரீன் ஆட் பண்ணி இன்னும் அழகாக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் பார்டர்லயுமே நிறைய டிசைன்ஸ் ஒர்க் இருக்கு. ஸோ அது இன்னும் அழகாக மாத்திருக்கு இந்த என்டையர் புடவைய. எத்தனை அதர் saree, but ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு saree அப்படின்னே சொல்லலாம். உண்மையாலுமே லக்ஸூரியஸாக இருக்கு. அண்ட் இதுல வந்து ஷைலி ஜரி ஒர்க் இருக்கு அண்ட் டேர்னிங் பார்டரும் இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் பொதுவாக நம்ம saree வேர் பண்ணும்போது நல்ல கிளாஸியாக, ஷைனிங்காக, கிளிட்டரியாக தெரியணும் அப்படின்னா இந்த சாரீஸ் நீங்க தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். I love this colour. இந்த பார்டர்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் கூட பாருங்க, எவ்வளவு அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க, டீடைல்டாக ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் அதுலயும் நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. That's may that is making it even more beautiful. So good. So இப்போ சென்னை சில்க்ஸ்ல தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வளர்மதி மேம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா.
சூப்பர். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பிஸியான ஷாப்பிங் வந்து உங்க ஃபேமிலிக்கு நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ சென்னை சில்க்ஸ்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்ட் பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், ஏன் எவ்வளவு நம்புறீங்க?
chennai silk ஓப்பன் பண்ண அன்னைக்கு வந்தப்பா, இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் பிள்ளைங்க, நாங்கள் அக்கா தங்கச்சி ஆறு ஏழு பேர் இருக்கோம். ஏழு பேர் பிள்ளைகளுக்கு இங்கே தான் முகூர்த்த புடவை எடுத்திருக்கோம், நிச்சய புடவை எடுத்திருக்கோம். பசங்களுக்கு பட்டு வேஷ்டி பச பட்டு சட்டை இங்கே தான் எடுத்திருக்கோம். இதை விட்டு நாங்கள் வேற எங்கேயும் போகல. கலெக்ஷன் நிறையா இருக்குது, டிசைன்ஸு வெரைட்டியாக காட்டுறாங்க, எல்லாமே அழகா பக்காவாக இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் இங்கே வரோம்.
சூப்பர்.
ஆ ஆ
பட்ஜெட்குள்ளேயும் ரேட்டா இருக்கும்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்க.
ஆ ஆமாம்,
சூப்பர். அண்ட் இப்போ வந்து உங்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இன்னும் பிரம்மாண்டமா திறந்திருக்காங்க.
சொல்லுங்கப்பா.
சாரிக்குன்னு மட்டும் ஒரு என்டையர் ஃப்ளோர் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு?
ஆ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இந்த போய் நாங்களும் எங்க தெருமக்கள், எங்களோட சொந்த பந்தம் எல்லாத்தையும் சொல்லுவோம், நிறைய வருவாங்க வீட்டை.
சோ நீங்க வந்து சென்னை சில்க்ஸ ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா அது வளர்மதி அவர்கள் ஸ்டைல எப்படி சொல்வீங்க?
chennai silks தான் எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட். வேற எங்கேயும் நாங்கள் கிளைகள் கிடையாது, இங்கே தான் கிளைகள்.
Okay, super. மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நிறைய ஷாப் பண்ணணும், சென்னை சில்க்ஸோட சந்தோஷமாக ஷாப் பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you. So இப்போ நம்ம சென்னை சில்க்ஸினுடைய ஓன் பிராண்டான கண்மணி செக்ஷன்ல இருக்கோம். இங்க இத்தனை சாரீஸ் இருந்தும் கண்மணி செக்ஷன் ஏன் ரொம்ப ஸ்பெஷல், இங்க இருக்க சாரீஸ்னுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாரிக்குமே ரெண்டு பிளவுஸ் மெட்டீரியல் கொடுப்பாங்க. பொதுவாக ஒரு சாரி வாங்கும் போது ஒரு பிளவுஸ் மெட்டீரியல் இருக்கிறது யூஸ்வல், பட் ரெண்டு பிளவுஸ் மெட்டீரியல் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு பிளவுஸ் மெட்டீரியல் எதுக்காக அப்படின்னா, இன்கேஸ் நீங்க கட்ட போற சாரிக்கு சிம்பிளான ஒரு பிளவுஸ் ப்ரிஃபர் பண்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபேப்ரிக்கும், அண்ட் அதே மாதிரி கிராண்டாக ப்ரிஃபர் பண்றீங்கன்னா அகைன் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளவுஸ் மெட்டீரியலும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்காகவே நான் ரெண்டு கலெக்ஷன் எடுத்து வச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த காம்போ வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறனால நான் இதை சூஸ் பண்ணேன். ஸோ இந்த கண்மணியில இருக்கக்கூடிய கலர்ஸ், கலர் காம்பினேஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கு. அண்ட் பேட்டர்ன்ஸும் கூட.
அண்ட் பர்ஃபெக்டா பிளெண்ட் ஆயிருக்கு. அண்ட் குவாலிட்டியும் பியூட்டிஃபுல்லா இருக்குங்க சீரியஸா. அண்ட் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இப்போ நம்ம கண்மணி செக்ஷன்ல இன்னொரு சாரீ தான் காமிக்க போறோம். ஒரு பிரைட் கலர் saree. So இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே நம்ம கண்மணி ஸ்டைல்ல வந்து எம்போசிங் எல்லா இடத்துலயும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அதுதான் யூஎஸ்பி ஆஃப் கண்மணின்னு கூட சொல்றாங்க. ஒவ்வொரு சாரிலையுமே அந்த எம்போசிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதுலயுமே ரெண்டு பிளவுசஸ் கொடுப்பாங்களாம். ஸோ இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால நான் இதை சூஸ் பண்ண உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. அதே மாதிரி இன்னொரு சாரீ. ஸோ இது காஞ்சிபுரம் ஸ்டைல் பார்டர் இருக்கக்கூடிய பிரிண்டட் சாரீ. ஸோ பிளெயினாக மட்டும் இல்லாமல் பிரிண்டட் சாரீஸ்லயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அகெயின் ரெண்டு பிளவுசஸ் இருக்க போது அண்ட் கலர் காம்பினேஷன்ஸும் நிறைய இருக்கு. அண்ட் குவாலிட்டிலையும் நோ காம்ப்ரமைஸ். ஸோ இப்போ நம்ம சென்னை சில்க்ஸ்ல தொடர்ந்து ஷாப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மற்றொரு ஃபேமிலி நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பாண்டீஸ்வரம்மா அண்ட் அவங்களுடைய மகன் பிரசன்னா, அந்த என்டையர் ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
சூப்பர். ஸோ தீவிரமாக ஃபேமிலியாவே சேர்ந்து ஷாப் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ சென்னை சில்க்ஸ்ல இவ்வளவு தீவிரமா ஷாப் பண்றீங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருஷமா ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆ
ஸோ chennai silks பிடிக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம்னா என்ன சொல்வீங்க?
இங்கே ப்ரைஸ் ரொம்ப டீசெண்டாக இருக்குக்கா. எப்போ வந்தாலும் ஒரு குறைஞ்ச அளவில் நம்ம என்ன வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, இங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஸோ அதனாலே ரொம்ப பிடிச்சி போச்சு. கலெக்ஷன்ஸ் மொதல் விட இப்போ நிறையா வச்சுருக்காங்கக்கா. ஒரு ஒரு தாட்டி இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் வராங்களே தவிர நல்லா இருக்கு பெருசாக.
சூப்பர். அம்மா நீங்க சொல்லுங்க, Madurai யில வந்து மற்றொரு மகுடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சாரீஸ்க்கு மட்டும் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸ் வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. கிட்ட கிட்டத்தட்ட லட்சத்துக்கும் மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா வெரைட்டி எல்லாம்?
நல்லா இருக்குப்பா. பாப்பாக்கு கல்யாணத்துக்காண்டி வாங்கிட்டு அதுக்காண்டி தான் ட்ரெஸ் எடுக்க வந்தோம். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நிறைய நல்லாவும் இருக்குது. ப்ரைஸும் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சோ இப்ப பொதுவாக நம்ம சாரீஸ் வாங்குறோம் அப்படின்னா இங்க எக்கச்சக்கமான கடைகள் இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி chennai silks சூஸ் பண்றதுக்கான காரணம்னா என்ன சொல்லுங்க?
அதாவது துணி வந்து தரமாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது.
குவாலிட்டி.
ரொம்ப வருஷமாக நல்லாவே இருக்கும். ஏன்னா நாங்கள் இருபது வருஷம் முன்னாடி எடுத்த சாரி கூட இன்னும் வச்சுருக்கேன், நல்லா இருக்கும்.
ஸோ சாரீஸை தாண்டி யூத்க்கான கலெக்ஷன் பத்தி சொல்லுங்க. ஸோ நீங்க இங்க தொடர்ந்து என்ன ஷாப் பண்ணுவீங்க அண்ட் அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் பிடிக்கும்?
வருஷம் வருஷம் என்ன ட்ரெண்டிங்கில் ஓடுதோ அது மார்க்கெட்டுக்கு முன்னாடி இங்கே வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பேகி பேண்ட் எடுக்கலாம் தான் வந்தோம். அதுக்குரியது போக தான் போகிறோம்.
ஓகே,
ஆல்ரெடி பார்த்து வச்சிட்டோம். எல்லாமே இருக்குது கலெக்ஷன் ஃபுல்லாமே.
super. Thank you, thank you so much. ரொம்ப மகிழ்ச்சி உங்க கூட பேசினதுல. ஸோ மக்களே, வந்ததுல இருந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படிங்கறத நான் ரொம்ப எக்ஸைட்டடாக சொல்லிட்டே இருந்தேன். பட் ஆனா இங்க உள்ள வந்ததுக்கப்புறம் இவ்வளவு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ஒரே நாள்ல காமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு அது ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்கு. ஸோ அதனால சில கலெக்ஷன்ஸ் மட்டும் பிக் பண்ணி வச்சிருக்கேன், செலக்டிவா உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்க போறது பியோர் மிக்ஸ் சாஃப்ட் சில்க்னு சொல்லக்கூடியது. ஸோ பொதுவாக சாரீஸ் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, காஸ்ட் எஃபிஷியன்டா, at the same time look wise எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம எலிகண்டான ஒரு லுக்கை கிரியேட் பண்ணும் ஒரு சிம்பிளான பேஸ்ல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா I think this would be absolute choice. And இதுலயே மூணு வெரைட்டி வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வைர ஊசி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதை நான் எடுத்தே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபேப்ரிக் டச் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. I don't know how to explain, but this is so good.
ஸோ இதுதான் வைர ஊசி அப்படின்னு சொல்றாங்க. இது பியூர் மிக்ஸ் சாஃப்ட் சில்கோடைய இன்னொரு வெரைட்டி. அண்ட் அடுத்ததாக ஆன்டிக். ஸோ பொதுவாக இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கு. அண்ட் இந்த மாதிரி கிடைக்காதும் கூட. ஸோ இங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பேலட்ஸ்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, which is very nice to see. And இது டபுள் ஷேடாக இருந்தா கூட ஆல்ரெடி யூனிக் காம்போவா இருந்தாலுமே இங்க டிசைன்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிளேவரை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். And this is antique, yet another variety of நம்மளுடைய pure mix soft silk. And finally my most favorite buttas. So புட்டாஸ்ல again இந்த கலர் காம்பினேஷன் I think எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் கிடைக்கும். அண்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா இது பிரைட் கலராக இருக்கிறனால உங்களை இன்னுமே மெருகேத்தி காமிக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெரி வெரி பியூட்டிஃபுல்ங்க. You should definitely try for all your occasions. Party வேருக்கு சிம்பிளா போனா கூட ரொம்ப அழகாக தனியாக தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது வந்து சூப்பர்பா செட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ, இப்போ நம்ம சென்னை சில்க்ஸ்ல மற்றொரு கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். வெட்டிங் கான்செப்ட்ல பொருந்தக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இது பிரீமியம் ரேஞ்ச் ஆஃப் சாரீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டார்டிங் ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிக்குதுங்க. அண்ட் இதுலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்காங்க. Let me show you. So இந்த சாரீ பாத்தீங்கன்னா தே சே ஜக்கார்ட் அப்படிங்கிற variety and it's too good. இந்த ஃபேப்ரிக் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒரு ஃபீலை கொடுக்குது. அண்ட் ராயலான ஒரு லுக்கும் கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. So this is called jacquard. And இது டிஷ்யூ கான்ட்ராஸ்ட். ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ரெண்டு டிஃப்ரெண்ட் பேலட்ஸ்ல இருந்து மேட்ச் பண்ணி கான்ட்ராஸ்டாக கொடுக்குறாங்க. டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இருக்கு. ஸோ இது டிஷ்யூ கான்ட்ராஸ்ட். அண்ட் இது ஆஸ் யூஷுவல் ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீ. ஸோ ட்ரெடிஷ்னல் தான் இந்த வெரைட்டியினுடைய பெயரும் கூட. ஒரு சின்ன பார்டரா இருந்தா கூட இது ப்ராப்பரான நமக்கு ஒரு ஒரு எத்னிக் டச் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இது பிரீமியம்ல இருக்கக்கூடிய வைர ஊசி அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதுலயுமே ரெண்டு கலர்ஸ் இருக்கு. அண்ட் இன்னொரு கலர் ரொம்ப சின்னதாக மெல்லிசாக ஒரு பார்டராக கொடுத்துருக்காங்க, which is again very beautiful to see. And wear பண்ணும்போது இந்த கலர் இன்னும் நம்மள ஹைலைட் பண்ணி காமிக்கும். So I love this colour too. And இது பிரீமியம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய rose gold. So rose gold variety வந்து நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பார்க்கறதுக்கு வந்து இந்த கலர்ஸ் டல்லாக இருந்தா கூட போடும்போது நம்ம ஸ்கின்னை இன்னும் என்லைட்டன் பண்ணி காமிக்கும். ஸோ அந்த வரிசையில இந்த இந்த கலர் பேலட் கூட ரொம்ப அழகா இருக்கு. இந்த கிரீனாக இருக்கட்டும், அந்த entire palette which is very very nice. And finally fancy sarees. So ப்ரீமியம்ல இப்போ நான் காமிச்சது வெறும் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் தாங்க. ரொம்ப சூஸியாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பட் இங்க வந்தீங்கன்னா ஒரு என்டையர் செக்ஷன் வந்து ப்ரீமியம் ரேஞ்ச் ஆஃப் சாரீஸ் வச்சிருக்காங்க. வெவ்வேறு ப்ரைசஸ்ல இருக்கு, நிறைய நிறைய கலர் பேலட்ஸ்ல இருக்கு. You should definitely come and see. And then நீங்களே சொல்வீங்க இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. I just love it. So இப்போ நம்ம கூட சென்னை சில்க்ஸ்ல தொடர்ந்து ஷாப் பண்ணக்கூடிய சரளாமா இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேம்மா. சோ உங்களுக்கு சென்னை சில்க்ஸ்னா எவ்வளவு பிடிக்கும்?
ஓகே,
எவ்வளவு வருஷமா ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃப்ரம் the beginning அப்போ chennai silks எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ இருந்து நாங்கள் ஃபேமிலியாகவே இருந்து வந்துட்டு இருக்கிறோம்.
ஜெனரேஷன் வைஸா?
ஜென்ரேஷன் வைஸ் எங்கள் பேரன் பேத்தி எல்லாருமே இது பண்ணிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா எல்லாம், அதாவது எந்த ஜெனரேஷனுக்கும் தேவையான எல்லாமே இதுல எல்லாம் இருக்குது.
ஓகே,
இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரிச்சு அதுக்கப்புறம் புவர் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாதபடிக்கு எல் எனி கேட்டகரிக்கும் உள்ளதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். chennai silks போனாலே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
A to Z அப்படிங்கிற ஒரு
A to Z என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த ஜென்ரேஷனுக்கும் பிரச்சனை இல்லை. எல்லா ஃபேமிலியோட வருவோம், ஃப்ரெண்ட்ஸோட வருவோம்.
ஓகே
ஒரு அப்புறம் யூனிஃபார்ம் அந்த மாதிரி சாரீஸ் அந்த மாதிரி நான் டீச்சர் டீச்சர்ஸுக்குள்ள யூனிஃபார்ம் எடுக்க வருவோம். சர்ச்சில் வந்து ஏதாவது ப்ரோக்ராம் எதுன்னு சொன்னால் யூனிஃபார்ம் சொன்ன உடனே இம்மீடியட்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஓகே
அதனால ரொம்ப ஒரு எல்லாருக்குமே ஒரு பெனிஃபிட்டான ஒரு அருமையான ஒரு பிளேஸ், எல்லாருக்கும் உகந்த பிளேஸ்.
சூப்பர்.
ஆமா
அது நீங்க பேசும்போதே அந்த எக்ஸைட்மெண்ட்லயே தெரியுது உங்களுக்கு chennai silks மேல எப்படி ஒரு உடன்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, அருமையா இருக்குது. அந்த இப்ப இப்போ சாரீஸு இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன தேவை, நம்மளுடைய இது என்ன இருக்கு, நம்ம லெவல் என்னன்னு பார்த்தா அந்த லெவலின் படி அதுலயே சிறப்பா செயல்படுறதுக்கு உரிய இதெல்லாம் இருக்குது.
ஓகே, இப்போ வந்து நீங்க சென்னை சில்க்ஸோடைய வெரி பிகினிங்ல வந்து ஃபேமிலியா ஷாப் பண்றதுனால இப்ப இன்னும் கொஞ்சம் பெருசாக பிரம்மாண்டமாக திறந்திருக்காங்க இல்லையா?
ரொம்ப அருமையா இருக்குப்பா. ம் ஆமா,
சோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பத்தி சொல்லுங்க.
கலெக்ஷன்ஸ் ரொம்ப அருமையா இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்து இந்த ஃபர்ஸ்ட் எது ஓப்பனிங் ஆகுதோ எதா இருக்குதோ கண்டிப்பா அந்த இடத்துல நாங்க அட்டன் பண்ணிடுவோம். வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லுவோம்.
Okay,
இன்னொன்று கமெண்ட்ஸ் கேட்கும்போதும் அதுகளை என்னென்ன குறைகள் இருக்குது என்னன்றது நிறைகள் எல்லாத்தையுமே சொல்லுவோம். சொல்லும்போது அதை அவங்க வந்து சீர்படுத்திக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்.
thank you so much ma'am. Happy shopping உங்களுக்கு. மீண்டும் ஒரு பெரிய நன்றி. ஸோ இப்போ நம்ம கூட சரண்யா மேம் அண்ட் அவங்களுடைய என்டையர் ஃபேமிலி இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கோம் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். Thank you so much. So Chennai சில்க்ஸ்ல வந்து எவ்வளவு வருஷமா ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் உங்களுக்கு இது பிடிக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம்னா என்ன சொல்வீங்க?
சென்னை சில்க்ல நாங்கள் டென் இயர்ஸாகவே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம் மேம். எங்கள் whole ஃபேமிலிக்குமே எதனா ஒரு ஒரு இங்கே எடுக்கிறத வந்து நாங்கள் ஒரு ராசியாகவே நினைப்போம், சரிங்களா?
Okay okay
நாங்கள் எல்லா மேரேஜ், எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, மேரேஜ்லேருந்து ஈவன் அந்த ஃபங்க்ஷன்ஸு எல்லா எல்லாத்துக்குமே இங்கே தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம் ma'am.
super, very nice. So இங்க இருக்கக்கூடிய பிரைசிங் பத்தி சொல்லுங்க, எவ்வளவு காஸ்ட் எஃபிஷியன்ட்டாக இருக்கு உங்களுக்கு?
மேரேஜுக்குன்னு எடுத்துட்டோம்னா சிக்ஸ்டிக்கு மேலே எடுப்போம். சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து எடுத்திருக்கோம். பசங்க என்னோட எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, அவங்களோட அவங்களுக்கு எடுக்கிறது ஒரு த்ரீ டு ஃபைவ் வரைக்கும் நாங்கள் எடுப்போம் மேம்.
கலெக்ஷன்ஸ் பத்தி கண்டிப்பாக பேசணும். ஏன்னா டிக்கெட்டாக நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன்.
ஆ ஆமாம், ஒரு
ஸோ இப்போ இன்னும் பெருசா திறந்திருக்காங்க போது அதை பத்தி சொல்லுங்க.
silk saree இங்கே நல்லா இருக்கும் மேம். நெக்ஸ்ட்டு எங்களுக்கு பிடிச்சது இங்கன்னா ஒர்க் சாரியுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே,
மேக்ஸிமம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒர்க் saree தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஸோ chennai silks அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
சென்னை சில்க்னாலே விவாகா பட்டு இங்கே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, அந்த தான் நாங்கள் எடுப்போம்.
ஓகே ஓகே, ஸோ சென்னை சில்க்ஸ்னாலே வெட்டிங் தான் உங்களுக்கு.
விவா ஆமாம், வெட்டிங் தான்.
Super, very nice. So தொடர்ந்து ஃபேமிலியா ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக ma'am.
இது இன்னும் தொடரட்டும், நிறைய நிறைய மகிழ்ச்சி பொங்கட்டும். Thank you so much.
Thank you ma'am.
சில்க்ஸின் பட்டு ஜவுளி சாம்ராஜ்யம்.
பொதுவாக வெட்டிங் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு பல விதமான கனவுகள் இருக்கும். எஸ்பெஷலி அவங்க வேர் பண்ணக்கூடிய சாரீஸ், காஸ்டியூம்ஸ் மேல அது சென்டிமெண்டலா, pricing wise, quality wise, collection வைஸ்னு நிறைய ஆஸ்பெக்ட்ஸ்ல பார்ப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமாக ஒரு அப்சல்யூட் சாய்ஸாக இருக்கிறது நம்மளுடைய chennai silks. இப்போ madurai யில இன்னும் பிரம்மாண்டமாக திறந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அண்ட் இங்க லட்சத்துக்கும் மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா உங்களுக்கு எல்லாமே காமிக்க முடியல, ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன்னு நான் நம்புறேன். நீங்க முழுமையாக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி எஸ்பெஷலி நீங்க வெட்டிங்க்கு பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இங்க பட்ஜெட் மட்டுமே ஃபைவ் தௌசண்ட்ல ஆரம்பிச்சு ஃபைவ் லேக்ஸுக்கும் மேல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஃபென்டாஸ்டிக்கான எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை this is entire team along with V J Kalyani signing off. Bye.